விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடுவது குறித்து மீடியா கேட்ட கேள்விக்கு தவெக தரப்புல இருந்து பதிலளிச்சிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் எங்களோட பிரதான இலக்கு, அதில் போட்டியிட்டு ஜெயிப்பது மட்டுமே எங்களோட கொள்கை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு முன்னாடி எந்த தேர்தல்லையும் நாங்கள் போட்டியிட மாட்டோம், உள்ளாட்சி தேர்தல்கள் உட்பட எந்த தேர்தல்லையும் நாங்கள் போட்டியிட மாட்டோம், யாருக்கும் ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு. அதே சமயம் கூட்டணி ஆதரவு கொள்கை சம்பந்தப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கும் மாநாடு போட்டு அதில் தான் நாங்கள் தெளிவாக பதில் சொல்லுவோம், அதுக்கு முன்னாடி வர எந்த வதந்திகளையும் நீங்கள் நம்ப வேண்டாம் அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இடைத்தேர்தல் குறித்து சந்தேகங்கள் அங்கங்கே எழுந்தாலும் இதற்கிடையில் விஜயோட ரசிகர்கள் நீங்கள் இதுக்கப்புறம் குவைட் பண்ண வேணாம், படமே தொடர்ந்து நடிங்க, அரசியல் வேண்டாம் அப்படின்ற போஸ்டர்ஸும் அங்கங்கே ஒட்டிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் புஸ்ஸி ஆனந்தோட தலைமையை நாங்கள் ஏற்க மாட்டோம், முதல்ல அவரை மாற்றுங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட் செக்ஷன்லையும் பரவலான கருத்துக்களை நம்ம பார்க்க முடியுது. தவெக தரப்புல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தான் நம்மளோட பிரதான இலக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அரசியலுக்கு இது ஏற்புடையதா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் டைரக்டாக நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறது சாத்தியமா? தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு வருஷம்தான் இருக்குதுன்ற பட்சத்தில் களப்பணியில் இறங்காமல் வெறும் துண்டு சீட்டு அறிக்கை விடுறாங்க. அதாவது லெட்டர் பேடில் வாழ்த்துக்கள், அறிவிப்புகள், கண்டனங்கள் மட்டும் தெரிவிச்சுட்டு வராங்க. களப்பணியில் ஈடுபடல, மக்களை சந்திக்கலை அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி வாய்ப்புன்றது சாத்தியமா?